வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூக்கல்தொரை பகுதியில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வந்த கரடியால் பொதுமக்கள் அச்சம். மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தைந்து சதவிகிதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, காட்டுமாடு, கரடி, மான் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகளின் புகலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் உதகை பகுதியில் இரவு நேரங்களில் புலி, சிறுத்தை, கரடி, காட்டுமாடு உள்ளிட்ட வனவிலங்குகள் தண்ணீர் மற்றும் உணவு தேடி சமீப காலமாக உலா வருவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் உதகை கூக்கல்தொரை பகுதியில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வந்த கரடியால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். இதனை சாலையில் பயணித்து சென்ற வாகன ஓட்டிகள் எடுத்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பாதுகாப்புடன் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ராதாக்கா, வெளியே வராதீங்க.
உங்க வீட்டுக்கு தான் நாய் பயந்துக்கிட்டு ஓடுது பாவம்.
ஐயோ, வீட்டுக்கு போகுது. High, high, high.
Radha விட்டு ராதா.
ராதாக்கா.
ஏய்.